வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
வணக்கம். இன்று நம்முடன் இமயவரம்பன், ஒரு ஆனந்த் ராமானுஜம் என்ற இயற்பெயர், ஆனால் இமயவரம்பன் என்ற புனைப்பெயரில் அருமையான மரபு கவிதைகள் எழுதி கொண்டிருக்கின்ற, இப்பொழுது பாஸ்டனில், அமெரிக்காவினுடைய பாஸ்டன் மாநகரில் வசிக்கின்ற இமயவரம்பன் அவர்களை இன்று நாம் சந்திக்கப் போகிறோம். வணக்கம் இமயவரம்பன்.
வணக்கம்.
கையில் ஒரு புத்தகம் வச்சிருக்கீங்களா, கொஞ்சம் காட்டுங்க.
ஆமாம்.
இது வாரணம் ஆயிரம் விளக்க உரை இமயவரம்பன். இது மாதிரி நிறைய வேறு சில புத்தகங்கள் கூட எழுதியிருக்கீங்களே.
கோளறு பதிகம் விளக்க உரை எழுதியிருக்கேன். அதை தவிர எனக்கு வந்து பாரதியார் மேலே ஈடுபாடு ரொம்ப அதிகம். அதனால் தேடிச்சோறு நிதம் தின்று அப்படின்ற ஒரு பாடலுக்கும் ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கேன், ஒரு விளக்க உரையாக. அதை தவிர நல்லதோர் வினை செய்தே, அக்னி குஞ்சொன்று கண்டேன், மற்ற பாடல்களுக்கும் விளக்க உரை எழுதியிருக்கேன் நான். அது புஸ்தகமாக சீக்கிரம் போட போகிறேன்.
சரி சரி
அதை தவிர நால்வர் வெண்பாமாலை அப்படின்ற ஒரு கவிதை புத்தகமும் வெளியிட்டிருக்கேன். கிண்டல் அவைலபிளாக இருக்குது.
சரி, மகிழ்ச்சி. உங்களுடைய imayavaramban.com தளத்தில் போய் பார்த்தபோது கந்த சஷ்டி கவசத்துக்கு நீங்கள் ஒரு விளக்கம் எழுதியிருந்தீங்க. அதில் நான் பார்த்துட்டே வரும்போது அந்த சில ஒலி குறிப்புகளாக வரும் பார்த்தீங்களா, அந்த டிக்கு குண டிக்கு குண அப்படிலாம் வரும்.
ஆமாம் ஆமாம்
அது மாதிரிலாம் அதெல்லாம் வரிசையாக போட்டு நீங்கள் இவையெல்லாம் மந்திர சொற்கள்,
ஆமாம்.
அப்புறம் இதுக்கு வந்து நீங்கள்
ஒரு குரு கிட்ட தான் வந்து இது பண்ணணும்.
விளக்கம் பெறணும்லாம் கூட போட்டிருந்தீங்க.
கரெக்ட். ஆமாம்.
அதை பற்றி நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? நம்ம என்ன அது, அந்த ஒலிக்குறிப்பு எதுக்காக இருக்குது, அதனுடைய பொருள் என்ன?
அது வந்து ஒரு எந்திரத்தோட வந்து மந்திரம், எந்திரம், மற்றபடி தெய்வ சக்திகள்லாம் உள்ளடக்கிய ஒரு சொல் அது. அந்த சொல் வந்து நம்மளுடைய நாவிலிருந்து வரும்போது அது வந்து அதனுடைய மந்திர சக்தி வந்து ரீட்டைன் பண்ணணும், அதை வச்சுக்கணும். அது வந்து ஒரு குரு முகமாக சொல்லும்போது தான் அந்த மந்திர சக்தி வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக வெளியாகும். அது அப்படி இருக்கும்போது சொல் அப்படின்றது வந்து என்ன? ஒரு சொல் வந்து ஒரு பொருளையோ ஒரு ஒரு செய்கையோ ஒரு உணர்வையோ சொல்லக்கூடிய ஒரு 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 பொருள் அது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்பயுமே பெருமாளை பற்றி இறைவனை பற்றி சொல்லும்போது சொற்பதம் கடந்தவன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ சொல்லால் அவனை வந்து அடைய முடியாது. அப்படி சொல்லால் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு முயற்சி தான், ஒரு முதற்கட்ட முயற்சி தான். எல்லா பாடல்களும் எல்லா துதிகளும் எல்லாமே வந்து ஒரு முதற்கட்ட முயற்சி தான். ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது சொற்கள் வந்து வேற மாதிரி மாறும். அது வந்து மந்திர சொற்களாக மாறும். அடுத்த கட்டம் அந்த மந்திர சொற்களும் நிசப்தமாகி ஒரு அசைவரு நன்னிலை வரும். அந்த கட்டத்துக்கு போகும்போது தான் நம்ம இறைவனை முழுமையாக நம்ம வந்து பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அருட்கண்ணால் எல்லாத்தையும் பார்ப்போம் நம்ம. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சொற்கள் மட்டும் இல்லை, உருவங்களை கூட நம்ம வந்து கடவுளாக பார்க்க முடியும். காக்கை குருவி கூட நம்ம ஜாதியாகும், கடலும் மலையும் நம்மளுடைய கூட்டமாகும். மரத்தை மறைத்தது மாமத யானை அப்படின்ட்டு திருமூலர் சொல்கிறதும் அப்படிதான். ஸோ ஒரு மரமாக ஒரு மரத்தாலான ஒரு யானையை பார்த்தோம்னா, அது யானையாக பார்த்தோம்னா அது வந்து அது மரம்ன்றது தெரியாது நம்மளுக்கு. ஆனால் அது வந்து ஒரு மரம் தான் அப்படின்னு பார்க்கும்போது அந்த யானைன்றது மறைஞ்சு போயிடும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சொல், எந்த சொல்லாக இருந்தாலும் அது கடவுளுடைய சொல் தான் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து என்ன சொல் பேசுகிறோம் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமாக படாது. பெருமாளை பார்த்து எந்த சொல் பேசினாலுமே வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு புனிதமான சொல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து சிவமயமாக உங்களுக்கு தெரியும்.
இப்போது இதில் எனக்கு நிறைய கேள்வி இருக்குது. என்னென்னா, இந்த சொல் மந்திர சொல், ஒரு சொல் எப்படி மந்திர சொல் ஆகிறது? அது வந்து இதில் நிறைய இப்போ ஒரு அரசியல் கூட இருக்குது. சமஸ்கிருத மந்திரங்கள் மூலம்தான் வழிபடணும் அப்படின்னு சிலர், எங்களுடைய ஆகமம் முறை இப்படின்னு அப்படி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் தமிழ் மந்திரங்கள் மூலமாக தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதற்கு முன்னாடி ஒரு சொல்லுக்கு அந்த மந்திர சக்தி எப்படி வருகிறது? அந்த சொல் இயல்பாகவே அது மந்திரமாக அது உள்ளிருந்து வெளிப்படுகிறதா, அல்லது அது வெளியிலிருந்து நம்ம வந்து உருப்போட்டு உருப்போட்டு அதுக்கு ஒரு மந்திர சக்தியை நம்ம ஊட்டுகின்றோமா? எது சரி, எதை நம்ம வந்து முன்வைப்பது?
இது வந்து ஒரு உருவத்துக்கும் பொருந்தும், சொல்லுக்கும் பொருந்தும். ஒரு சிலை வந்து தெய்வம் தானா அப்படின்றது நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம தெய்வம்னு நினைச்சா நம்ம தெய்வம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிலை அப்படின்னு நினைச்சா அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது சொல்லுக்கும் அதே இதுதான். ஒரு சொல் வந்து ஒரு புனிதமான சொல் அப்படின்னு நம்ம நம்புறோம், நம்ம மனசால நம்புறோம்னா அது எந்த சொல்லாக இருந்தாலுமே அதுக்கு வந்து வலிமை உண்டு. அது வந்து நம்மளுக்கு வந்து கடவுள்கிட்ட அழைத்து செல்லும். அப்படி இல்லைன்னா ஒரு மனசுக்கு ஒரு அமைதி தரும் உங்களுக்கு. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு சொல்லை வந்து நீங்கள் வந்து இதுவாக புனிதமாக நினைக்கல அப்படின்ற போது அது எவ்வளோ பெரிய மந்திர சொல்லாக இருந்தாலும் அது உங்களுக்கு பயன்படாது.
நம்ம கொடுக்குற முக்கியத்துவமும் நம்ம கொடுக்குற ஒரு மதிப்பு தான் ஒரு சொல்லுக்கு வந்து மந்திர சக்தியை கொடுக்குறது.
ஸோ அப்போ வந்து சொல்பவருடைய மனமும் அதில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமாம், மந்திரம்னா என்ன? மந்திரத்துடைய பலன் என்ன? மனசை வந்து அமைதியாக்கணும். அமைதியாக்குறதுன்னா அது வந்து நம்ம நம்பணும். மனசை வந்து அமைதியாக்கும், மந்திர சக்தி இருக்குது அப்படின்னு நம்பினோம்னா அது மனசு வந்து அமைதியாகிடும். அமைதியானது அப்புறம் வந்து பலன் இருக்கும், மந்திர சொல்லாகிடும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய மந்திர சொல்லாக இருந்தாலும், மற்றவங்க கிட்ட வாங்கின மந்திர சொல்லாக இருந்தாலும், பாரோ பண்ணப்பட்ட சொல்லாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து பலன் தராது உங்களுக்கு.
அப்போ ஒரு பெரும்பகுதி சொல்பவருடைய மனம்தான் அதில் பங்கு வகிக்குது.
ஆமாம், கட்டாயம்.
சரியா?
அதனால தான் மற்ற எவ்வளோ கல்ச்சரில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெவ்வேறு மந்திர சொற்கள் இருக்குது. இவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய மந்திர சொல் வந்து நம்மளுக்கு மந்திர சொல்லாப்படுறதில்லை. மற்ற மதத்தவர்கள் வந்து சொல்கிற மந்திர சொல் நம்மளுக்கு நம்மளோட மந்திர சொல் மற்றவங்களுக்கு மந்திர சொல்லாப்படுறதில்லை. மந்திர சொல்லுக்கு வந்து சொல்லுக்கே மகிமை இருக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அது வந்து பலன் தரும் தன்மை இல்லை. அப்படி இல்லாத போது நம்மளுடைய மனசு, நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய எல்லாமே வந்து சேர்ந்து நம்ம கொடுக்குற மதிப்பு தான் அந்த மந்திர சொல்லுக்கு வந்து அந்த சொல்லுக்கு வந்து மந்திர தன்மையை கொடுக்குறது அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க, நம்ம இப்போ பங்களிப்பு அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு ஓம் அப்படின்னு ஒரு சொல், ஏன்னா இப்போது நீங்கள் பாரதியாரை ஒரு முறை கோட் பண்ணியிருந்தீங்க, ஒரு சொல் வேண்டும். அந்த அந்த பாரதியாருடைய கருத்து இதில் எப்படி இருக்கு?
ஓம் என்று உரைத்து விடல் போதுமோ, அதில் உண்மை நிலை அடியல் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு தீமை முழுதொழியல் ஆகுமோ அப்படின்லாம் பாடி கேட்டிருக்காரு. அப்படின்னா அவருக்கு வந்து டவுட் இருக்குன்னு கிடையாது. இது இந்த இந்த சொல் வந்து உங்களுக்கு போதுமா? உங்க தேவர்களை பார்த்து சொல்றாரு, தேவர்களே நீங்களாம் வந்து உயர்ந்த நிலைமையில இருக்கீங்க, நானும் உங்களை மாதிரி ஆகணும், நானும் உங்களை மாதிரி ஆகணும், அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல் வேணும் எனக்கு. எனக்கு வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எல்லா அந்த தவங்கள் தியானங்கள் பண்ணி எனக்கு வந்து களைச்சி போயிட்டேன். எனக்கு ஒரு சொல்லு தான் வேணும் எனக்கு. இப்போ எனக்கு உங்களுக்கு இந்த ஈயை வந்து கருட நிலைக்கு ஏற்றணும், அப்படி இருக்கும்போது ஒரு சொல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து எனக்கு ஒரு அருள் புரியணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதெல்லாம் சொல்கிறாரு, சஜஷன் கொடுக்குறாரு. ஓம்னு சொல்லலாமா, உண்மை வளர்கன்னு சொல்லலாமா, இப்படி சொல்லலாமா, இப்படி சொல்லலாமான்னு கேட்டு இது பண்ணுறாரு. ஸோ எல்லாமே வந்து நம்மளுடைய அந்த ஓம்ன்ற இதுக்கு வந்து இருக்கிற வந்து ஒரு வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனே வந்து நம்மளுக்கு வந்து மைண்டை வந்து ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ண வைக்கிறது. அந்த தனி ஒரு வலிமை இருக்குது. இதனால வந்து தமிழில் எந்த ஒரு சொல்லும் அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குது, ஒரு தனி வைப்ரேஷன் இருக்குது, தனி இது இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு என்ன சொற்கள் வந்து நம்மளுக்கு இப்போ மனசை வந்து சாந்தி அடைய சொல்கிறது, அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான கேள்வி, நிறைய மந்திர சொற்கள் நம்ம பார்க்கும்போது அது வெறும் ஒலிக்குறிப்பாக தெரிகிறது. அது வந்து எந்த ஒரு தமிழோ வடமொழியோ அல்லது வேறு எந்த ஒரு தனித்த ஒரு மொழியை சாராமல் இது ஒரு ஒலிக்குறிப்பாக மட்டுமே நிற்கும்படியாக நிறைய மந்திர சொற்கள், மந்திரங்களில் இடம்பெறும் சொற்கள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரியான மொழி சாராத ஒலிக்குறிப்புகள் மந்திரத்திலே என்ன மாதிரியான பங்கை வகிக்கிறது?
ஆமாம், இப்போ நான் சொன்ன இதுலேயே வந்து உங்களுக்கு உங்களுடைய பதிலே அடங்கும். நான் ஒரு சொல் வந்து சொல்லாவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சொல் வந்து ஒரு ஒலியாக இருக்கலாம். அந்த ஒலியில் வந்து உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும், எல்லா வேண்டுதல்களும், எல்லா நம்பிக்கையும் அதில் வந்து நீங்கள் அர்ப்பணித்தீங்கன்னா அது வந்து அந்த அந்த ஒலியை வந்து உங்களுக்கு வந்து ஒரு மந்திர உருவெடுத்து அது வந்து உங்களை காப்பாற்றுன்றத உங்களுடைய மைண்டை வந்து உங்களுடைய நெஞ்சத்தை வந்து உங்களை அமைதிப்படுத்தும்.
இப்போ ஒரு ஒரு கட்டளை சொற்கள் பற்றிலாம் நடுவில் இப்போ பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? ஒரு கோளறு பதிகத்தில் அது ஒரு கட்டளை சொற்களாக இருக்குது அப்படின்றது.
ஆமாம்,
இந்த மந்திர சொற்களும் கூட ஒரு கட்டளை சொற்களாக இப்படி ஆகட்டும், இப்படி செய் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அப்படி ஒரு சில நம்ம நிறைய கதைகளில் இப்போ படங்களில் கூட பார்த்துருப்போம். இது ஒரு மந்திரம் சொல்லி ஒரு இது வீசும்போது அதற்கான ஒரு செயல் உரு பெறுகின்றது அப்படின்னு கூட நம்ம பார்க்குறோம். இப்படி ஒரு சொல்லுக்கு உரிய சக்தி என்பது அது அது உச்சரிப்பதன் மூலமாக வருகிறதா, அந்த ஒலிக்குறிப்பினுடைய அந்த ஒலியினுடைய அடுக்குகள் மூலமாக வருகிறதா, அந்த சொல்லுக்கான சக்தி எங்கிருந்து பிறக்கிறது?
அது நம்ம வைக்கும் மதிப்புல இருந்து தான். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு மனித குழுவினர் வந்து ஒரு விஷயத்தை நம்புகிறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கை தான் வந்து அவங்கள வந்து அந்த அந்த சொல்லுக்கும் அந்த கட்டளைக்கும் நம்மளுக்கு வந்து உயர்வு கொடுக்குறது. அதே மாதிரி வந்தே மாதரம் அப்படின்ற சொல்லி எடுத்துக்கோங்க. அதுவே வந்து எல்லா சாதாரண சொல்லுதான், அம்மாவை வணங்குகிறேன். ஆனால் அது வந்து ஒரு பாரத தாயை குறிக்கிறதுனால அது எல்லாரும் அந்த அந்த சொல்ல வழிபடுறதுனால அதுக்கு ஒரு தனித்தன்மை, தனி ஒரு உத்வேகம் வருது. அதனால வந்து ஒரு நாடே வந்து ஒன்றுபட்டு விடுதலை கிடைச்சது நம்மளுக்கு. ஸோ அதனால் ஒரு சொல்லுக்கோ ஒரு இதுக்கோ வந்து தானாகவே வந்து உங்களுக்கு வந்து மந்திர சக்தியோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்ம வைக்கிற மதிப்போ மரியாதையும் நம்மளுடைய கூட்டு முயற்சியும் தான் அந்த சொல்லுக்கு வந்து வலு சேர்க்கிறது.
இல்லை, இப்போ இந்த ஒரு சொல்பவர்கள் அவர்களுடைய மதிப்பு அது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், சொல் அல்லது அந்த ஒலி அதற்குரிய வைப்ரேஷன் என்பது தனி தானே.
தனிதான்.
இப்போ ஒரு ஒரு சமஸ்கிருத மந்திரம் அல்லது அது மாதிரி இருக்கக்கூடிய இதுல அந்த தனித்த ஒரு அந்த ஓசை சந்தம் அந்த ஒரு வடிவத்திலேயே வந்து ஒரு ஒரு மயக்கம் தன்மை இருக்கு பாருங்க. நமக்கு அந்த மொழியே தெரியாவிட்டாலும் கூட, நம்ம அது மாதிரி எந்த விதமான இதுவும் வைக்காவிட்டாலும் கூட, அதற்கு இருக்கக்கூடிய ஒரு டும் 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 அப்படின்னு அந்த ஒலி குறிப்பு எப்படி ஒரு தாளம் எப்படி வந்து சேர்கின்றதோ அது மாதிரி அதில் இருக்கக்கூடிய அந்த ஒலி அமைப்புகள் எப்படி இருக்கிறதோ அது வந்து அதுக்கான ஒரு தனி சக்தி இருக்க மாதிரி தெரியுதே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒலிக்கு அதனுடைய அமைப்பு, அந்த வடிவம், அதற்கு ஒரு இயல்பாகவே ஒரு சக்தி உருவாகிறது மாதிரி தெரியுதே.
ஒரு அந்த அந்த மொழி அந்த சொல்லுக்கு வந்து ஒரு இசைத்தன்மை இருக்கலாம். இசைத்தன்மை ஒரு மனசை வருடுற ஒரு ஒரு சக்தி இருக்கலாம். ஆனால் அது வந்து அந்த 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 சவுண்டு வந்து துணிக்கிற அந்த சமயத்தில் மட்டும்தான் இருக்கும். இல்லை அது அது கேட்ட ஒரு பின்னாடி ஒரு சில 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 மணி நேரத்துக்கு இருக்கலாம். பட் அது வந்து எப்போவுமே வந்து ஒரு ஒரு சொல் மந்திர சொல்லாக இருக்கணும் அப்படின்னா அது எப்பவுமே வந்து மைண்டுக்குள்ளே நம்மளுக்கு ஒழிச்சுட்டே இருக்கணும். அது விதை மாதிரி தான். ஒரு விதை வச்சுட்டோம்னா அது வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு உயர்வை தரணும். அந்த மாதிரி ஒரு சொல் இருக்கா அப்படின்றது பாரதியாரும் தேடி இருக்கார், நம்மளும் தேடிட்டு இருக்கோம். ஆனால் சொல்லுக்குன்று பார்க்கும்போது எந்த ஒரு சக்தியும் இல்லை அப்படின்றது தான் ஞானிகள் கண்டறிஞ்சது. சொற்பதம் கடந்தவர் தான் பெருமாள் சொல்றாங்க. அது இல்லை, சொற்கள் எப்போ நிற்கிறதோ, சொல்ல சும்மா இரு சொல்லற அப்படின்றது போது தான் பெருமாளை வந்து நம்ம இறைவனை வந்து பார்க்க முடியும். சொற்கள் வந்து எப்பவுமே எவ்வளவு பெருசாக இருந்தாலும் எவ்வளவு மந்திரமாக இருந்தாலும் அது இறைவனை அடையிறதுக்கு ஒரு தடையாக தான் இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
அது அது முதலில் ஒரு படியாக இருந்தது.
ஆமாம்
அதிலேயே நாம் நின்று விட்டால் அது ஒரு தடையாகவும் ஆகும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம். இப்போ ரமண மகரிஷியோடைய நான் யார் அப்படின்ற புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். மந்திர ஜபம், நாம ஜபம் அதெல்லாம் வந்து ஒரு கட்ட வரைக்கும் தான் பெருமாள் இறைவனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் ஒரு அமைதியாக ஒரு மனசு அமைதிப்படுத்துறதுக்கு, பண்படுத்துறதுக்கு. இந்த நிலத்தை உழுதுட்டும் வந்து வெறும் இப்போ விதைக்கலைன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு தான். அது அந்த அந்த உழறதுக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து நாம ஜபம், மந்திர ஜபம் எல்லாமே பயன்படும். அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து தத்துவ விசாரணை பண்ணணும், நான் யார் அப்படின்றது. அது பண்ணாமல் வெறும் நம்ம அப்படியே வெறும் இதில் பண்ணிட்டு இருந்தோம்னா அது அமைதியாகிட்டே அமைதியாகிட்டே இருக்கணும், கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கணும் நம்ம. அது வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாது நம்ம. அதனால் நம்ம வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ சமஸ்கிருத மந்திரங்கள், தமிழ் மந்திரங்கள், இது ரெண்டையும் நீங்க ஏதாவது வகையில் ஒப்பிட முடியுமா?
இது வந்து ரெண்டுமே வந்து ஈக்குவல் அப்படின்றது வந்து திருமங்கை ஆழ்வார் பாட்டிலே தெரியும். நம்ம வந்து அவர் சொல்லும்போது கூட செந்திரத்த தமிழோசை வட சொல்லாகி அப்படின்னு தான் சொல்றாரு அவர். ஸோ எல்லாமே செந்திரத்த தமிழோசையாகவும் இருக்கார் பெருமாள், வட சொல்லாவும் இருக்கார். அதனால ரெண்டுமே வந்து பிரிய முடியாது. வெவ்வேறு மீடியம், வெவ்வேறு மாலைகள், பெருமாளுக்கு சுற்ற வெவ்வேறு மாலைகள் மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்க முடியாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அது ஒன்று துளசி மாலையாக இருக்கும், ஒன்று மலர் மாலையாக இருக்கும். டிஃப்ரெண்ட், அது துளசி வந்து உயர்ந்ததா இல்லை மலர் மாலை வந்து உயர்ந்ததான்னு கேட்குற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு ஒரு விதத்தில் ஒரு மாதிரி உயர்ந்தது. அது ஒன்று வந்து புனிதத்தன்மை, மெடிசனல் தன்மையெல்லாம் இருக்குது. இன்னொன்று வந்து வாசனை இருக்குது. அது மாதிரி. ஸோ அதனால் வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண முடியாது. நம்ம ரெண்டுத்தையும் வந்து ஒரு பெருமாளுக்கு அலங்காரமாக நம்ம செய்ய வேண்டியது.
ஏதாவது ஒரு சமஸ்கிருத மந்திரத்தை அதனுடைய உச்சரிப்போட சொல்ல முடியுமா? காயத்ரி மந்திரத்தை சொல்றீங்களா?
ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இதில் வந்து சூரியனுடைய பவர் வந்து சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும்போது அந்த உச்சரிப்பே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு புனிதத்தன்மையை வெளிப்படுத்துறது. இது வந்து
பாரதியார் அது மொழிபெயர்த்திருக்காரு.
வச்சிருக்காரா?
செங்கதிர்த்தேவன் தூய ஒளியினை தேடுகின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்லியிருப்பார்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக, எஸ், ஆமாம். அவர் வந்து அரவிந்தருடைய தீவிர பக்தர். நிறைய வேத மந்திரங்களை வந்து அவர் தமிழில் பண்ணியிருக்கார். அவர் அது அக்னி தேவனை பற்றியும் ஒரு பாட்டு பாடியிருக்கார். எங்கள் வேள்வி கூடம் மீதில் பாயுதே தீதி, அது மாதிரி பாடியிருக்கார்.
இப்போ இது மாதிரி தமிழ் மந்திரம் ஏதாவது ஒன்று அதே மாதிரியான இதை சொல்ல முடியுமா?
தமிழ் மந்திரம்ன்றது தேவாரம், திருவாசகம் எல்லாத்துலேயும் இருக்கிறது தான். ஸோ இந்த இது மட்டும் எப்போதுமே அப்பருடைய அந்த பாட்டு, தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின், நாடிச் சென்று அவர் நாளும் இடம் கொள்வான், ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போகும் நம் உள்ள வினைகளை. இதில் வந்து எல்லா மந்திரங்களுடைய பலனும் அப்படி இருக்கு. தேடி சென்று திருந்தடி ஏத்துமின், தேடி சென்று நம்ம போகணும். பெருமாளை வந்து நம்மளா தேடி போகணும். அப்படி போகும்போது நாடி சென்று, அப்போ வந்து இறைவனும் திரும்பி வருவான். ஸோ நாடி சென்று நம்ம நெஞ்சத்தில் இடம் கொள்வான். அதனால் ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ அப்படின்றது. ஆனால் திருமந்திரம் இங்கே சொல்லும்போது அதையே நான் மறந்துட்டேன். திருமந்திரமே இருக்கு உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் வாழை, அதுலேயே வந்து எல்லாமே இருக்கு. எல்லாமே
சொல்லுங்க சொல்லுங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம்,
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம் வாலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ள தெளிந்தார்க்கு கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே அப்படின்ட்டு நம்ம இது மாதிரிதான் ஜீவன் சிவலிங்கம்.
கள்ள புலனைந்தும் தெல்ல தெளிந்தார்க்கு சிவலிங்கம் அப்படின்னு ரொம்ப அருமையாக அதில் சொல்லியிருப்பார்.
ஆமா ஆமா, இதுவே தான் வந்து அன்பே தகழியா அப்படின்ட்டு பூதத்தாழ்வார் பாடியிருக்காரு. எல்லாம் வந்து பண்ணிருக்காரு.
இது ஒரு நல்ல, இது ஒரு நல்ல ஒரு விவாதத்தை இது தொடங்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இது
ஆமாம், இல்லை விவாதத்தை தொடங்கக்கூடிய அந்த இன்னொரு பாட்டு வந்து சாத்திரம் ஓதும் சதுர்களை விட்டு நீர் மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமே. இது பெரிய விவாதத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவர் வந்து சாத்திரத்தை ஓதுறது வந்து ஒத்தி வைங்க, மறித்து உள்ளே நோக்குங்க அப்படின்னு சொல்றாரு அவர். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? சாத்திரங்கள்னா சொற்கள். சொற்களை வந்து நம்ம வந்து மந்திரங்கள் சொல்றது அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம மறித்து உள்ளே நோக்குங்கள். அந்த ஒரு வார்த்தை பார்த்தா பார்வை பசுமர தாணி போல் ஆர்த்த பிறவி அகல விட்டு ஓட்டுது அப்படின்ட்டு அந்த ஒரு பார்வை மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து நம்ம எதுக்கு நம்ம மந்திரம் சொல்றோம், பார்வை பார்க்கலாமே அப்படின்ற போது முடியாது. அதுக்கு வந்து முன்னாடி பண்பட வேண்டும். மனசு வந்து பண்படணும். அதுக்கு சாத்திரங்கள் தேவை. சாத்திரங்கள் ஓதினா விட்டு அப்புறம் நம்ம வந்து அந்த அமைதி கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து மறித்து உள்ளே நோக்க வேண்டிய நோக்கக்கூடிய அந்த பேரு கிடைக்கும். அது முயற்சினால வராது. முயற்சி பண்ணி நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ள பார்க்கணுன்றது முடியவே முடியாது. எஃபர்ட்லெஸ் தான், தன்முனைவற்ற தன்மை தான் வந்து கடவுளை நம்ம வந்து பார்க்க முடியும்.
சரி, இப்போ மந்திரம் அதனுடைய ஒலி குறிப்பு அதுக்கான சக்தியை நம்ம, ஆனால் ஒரு சொல்லுக்கு வந்து நம்ம வந்து சக்தியை ஊட்ட முடியும். ஒரு தனிநபரே வந்து முயன்றாலும் கூட அப்படி வந்து ஒரு சொல்லுக்கு நம்ம மீண்டும் மீண்டும் உச்சாடனம் செய்வதன் மூலம் ஒரு சக்தியை ஊட்ட முடியும் இல்லையா?
அது அப்படி அப்படி நம்பினா கூட்ட முடியும். அது வந்து நம்பிக்கை தான். நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய திங்கிங்ல எண்ணத்துல தான் இருக்கு. எண்ணன்றதே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விதத்துல கடவுளை அடையிறதுக்கு உண்டான ஒரு தடைன்னு தான் சொல்றாங்க. எண்ணங்கள் சிந்தனைகள் மாய்த்து விடுன்னு தான் பாரதியார் சொல்றாரு. சிந்தனை மாய்த்து விடு அல்லால் இதை செத்த உடம்பாக்குன்னு தான் சொல்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் வந்து சிந்தனைகள் தான் தேவை. ஒரு சொல்லுக்கு வந்து உச்சாடனம் பண்ணி நிறைய மகிமை ஏற்றுறது அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வந்து ஒரு சிந்தனைகள் வேணும். அது கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் வேணும். அந்த ஃபோக்கஸ் இருந்தாலே உங்களுக்கு வந்து பண்ண முடியும். ஆனால் அந்த ஃபோக்கஸ் வந்து நம்மளுக்கு கடவுள்கிட்ட கொண்டு போய் சேருமா சேர்க்குமா, இல்லை ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறது தான். அட்டென்ஷன் தான் முக்கியமாக, விழிப்புணர்வு இருக்கணும். ஆனால் வந்து ஒரு ஒரு எண்ண குவிப்பு இருக்கக்கூடாது. எண்ண குவிப்பு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நேரோ டவுன் பண்ணணும், உங்களுக்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணாது மைண்டை. ஆனால் வந்து அதே சமயம் உங்களுக்கு கவனம் இருந்ததுன்னா எல்லாமே கடவுள் அப்படின்ற போது உங்களுக்கு வந்து அந்த கடவுள் தன்மைக்கு கிட்டக்க கொண்டு போய் சேர்க்கும்.
சில பேர் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1000 ஸ்ரீராம ஜெயம் எழுதுறேன், அது மாதிரி சிலர் வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு 1000 காயத்ரி மந்திரம் சொல்கிறேன் இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையை இலக்காக வைத்து மந்திரங்களை எழுதுவது அல்லது சொல்வது என்பது பயனளிக்குமா?
கட்டாயம் பயன் உண்டு. அது எந்த மாதிரி பயன் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சைக்கலாஜிக்கல் லெவலில் பயன் இருக்குது, ஸ்பிரிச்சுவல் லைனில் கிடையாது. மைண்டை வந்து கொஞ்சம் காம் டவுன் பண்ணுறது. நீங்கள் வந்து இந்த காயத்ரி மந்திரம்னு சொல்லலாம், சரி, எதை சொன்னாலுமே வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னால் கூட போதும். அது வந்து உங்களுக்கு வந்து 1000 தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஒரு அமைதியாகிடும் உங்களுக்கு. அந்த அமைதி கிடைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சமயத்தில் உங்களுக்கு கோவம் வராது, எந்த ஒரு இது டிஸ்டர்பன்ஸ் வராது. ஆனால் அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு நிலைக்கும். அது இவர் ரமண மகரிஷி சொல்கிற மாதிரி அது வந்து ஒரு முதல் கட்டம் தான். அதெல்லாம் அந்த அந்த எஃபெக்ட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து we have to be attentive. அட்டன்டிவாக எப்படி இருக்கணும்னா நம்ம வந்து தத்துவ விசாரணை பண்ணணும், நான் யார் அப்படின்ற மாதிரி. அதை யூஸ் பண்ணி, அந்த அமைதியை யூஸ் பண்ணி நம்ம பண்ணணும். இல்லைன்னா அது வெறும் சைக்கலாஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி தான் இருக்கும். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா கோவத்தை அடக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் இதுவாகும். மற்றபடி ஸ்பிரிச்சுவல் லைனில் போகிறதுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. இதில் பங்களிக்கின்ற அந்த ஒவ்வொரு மந்திரத்திலும் அந்த மந்திரத்தினுடைய ஒரு இயல்பை தாண்டியும் அது சொல்பவருடைய மனம், அவர்கள் வைக்கின்ற மதிப்பு, இதெல்லாம் சேர்ந்து தான் அதுக்கான சக்தியை உருவாக்குது அப்படின்றத ஒரு சொல்லியிருக்கீங்க. அதனால் இது தொடர்பாக நம்ம மீண்டும் பேசுவோம். அன்பர்கள், இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு இந்த மந்திரங்கள் தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அதை நீங்கள் பின்னூட்டத்தில் கேளுங்க. மீண்டும் அடுத்த முறையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க.
நன்றி.